சும்மா போகிறப்ப கூட படம் நடிச்சுட்டு போகலாம் அப்படிங்கிற ஆக்டர்ஸ் ஊருக்குள்ள நிறைய பேர் இருக்காங்க. பட் ஆனால் அதில் கமல்ஹாசன் மட்டும் விதிவிலக்கு. அவரோட படங்கள்லாம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னாலே ஒன்றுமே புரியாது. பட் ஆனால் பத்து வருஷம் இருபது வருஷம் கழிச்சு பார்க்கும்போது தலைவன் அப்போவே இந்த படத்தில் நடிச்சிட்டான்ல அப்படிங்கிற மாதிரி தோணும். இப்போ ஆளவந்தான் படம்லாம் பாருங்க, அப்போ நம்ம பார்க்குறப்போ ஒன்றுமே புரியாது. அப்போ பார்த்தீங்கன்னா அட்டா ஃப்ளாப் தான். பட் இப்போ அந்த படத்தை பார்க்குறப்போ நம்ம எப்படி தூக்கி வச்சு கொண்டாடுறோம். நம்ம கமலோட படங்கள்லாம் பார்த்தீங்கன்னாலே கதை கதையெல்லாம் சூப்பர் சூப்பராக இருந்தாலும் பட் வசூல் ரீதியாக வந்து பெருசாக வெற்றி பெறாது. அதையும் நம்ம கமல் உடச்சி காமிச்சாரு. லோகேஷ் கனகராஜ் டேரக்ஷனில் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி விக்ரம் படம் ரிலீஸ் ஆச்சு. ரிலீஸ் ஆகி சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. எனக்கு தெரிஞ்சு தமிழ் சினிமாவில் அந்த மாதிரி ஒரு வெற்றி இது வரைக்கும் எந்த படமே வந்ததில்லை. அந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கமல் இந்தியன் டூக்கு போனார். அந்த படம் எடுக்கிறாங்க எடுக்கிறாங்க எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, ஜப்பான் எடுத்துட்டு இருக்காங்க. இப்போ இதுக்கு நடுவிலே பார்த்தீங்கன்னா கமலோட இரநூத்தி முப்பத்தி நாலாவது படத்தை மணிரத்னம் தான் டைரக்ஷன் பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்துச்சு. இந்த படத்தை கூட THUG Life அப்படின்னு பேர்லாம் கூட வச்சுட்டாங்க. கமல் மணிரத்னம் காம்போட கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு படம் வர்றதுனால இந்த THUG Life படத்துக்கு ஏகப்பட்ட ஹைப் இருக்கு. பட் ஆனால் இப்போ இந்த THUG Life படத்தை பற்றின அப்டேட் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏன்டா கமல் கிட்ட வந்து மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு மணிரத்னம் மொழி பெருகி போய் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. இந்த THUG Life படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா சென்னையில தான் நடக்கிறதா இருந்தது. கிட்டத்தட்ட செட்டெல்லாம் கூட போட்டாங்க. பட் ஆனால் கமல் பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் ஷூட்டிங் வச்சுக்கலாம், இன்னும் பத்து நாள் கழிச்சு வச்சுக்கலாம், பதினஞ்சு நாள் கழிச்சு வச்சுக்கலாம், அப்புறம் நாளைக்கு நான் வந்துடுறேன், காலையில வந்துடுறேன், ஒரு ஒன் ஹவர் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இழுத்தடிச்சுட்டே இருக்கிறாரு. ஷூட்டிங்கே வரது கிடையாது. பாவம் மணிரத்னமும் ஒரு ஒரு நாளும் போய் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போய் உட்காந்துருப்பாரான், கமல் இந்த வருவார் அந்த வருவார் அப்படின்னு. கடைசியாக கமல் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, பொங்கலுக்கு அப்புறம் இருபதாம் தேதிக்கு மேலே ஷூட்டிங் வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கமல் சைட்லேருந்து ஒரு அப்டேட் வந்ததா ஒரு தகவல் இருக்குது. இருந்தாலும் ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனல் பக்கத்துல இருந்து எந்த ஒரு அஃபிஷியல் தகவலும் ஒன்றும் வரவே கிடையாது. இதுக்கெல்லாம் ஒரே ஒரு காரணம் பிக் பாஸ் தான். பிக் பாஸ் ஷோக்கு கமல் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கறதுனால இந்தியன் டூ படத்துக்கும் சரி THUG Life படத்துக்கும் சரி அவர் ஷூட்டிங்கே ப்ராப்பராக போகிறது இல்லை. Bigg Boss Bigg Boss Big பாஸ்ன்னு பிக் பாஸ்லேயே உள்ள பூந்துட்டாரு. கமல் சார் நீங்கள் ஒரு நடிகர், கமல் சார் நீங்கள் ஒரு நடிகர், தொகுப்பாளர் கிடையாது. தயவு செஞ்சு பிக் பாஸ் விட்டு வந்து டக்கு டக்கு ஷூட்டிங் முடிச்சு படத்தை விட்டீங்க அப்படின்னா ஃபேன்ஸ்லாம் ஹாப்பியாக இருப்பாங்க. இதெல்லாம் பண்ண மாட்டேன், நான் வந்து பிக் பாஸ் தான் கான்சன்ட்ரேட் பண்ணுவேன் அப்படின்னா கடைசி வரைக்கும் நீங்கள் தொகுப்பாளராகவே இருக்க வேண்டியது. கண்டிப்பாக ஃபேன்ஸ்லாம் உங்களை மறந்துட்டு அடுத்த ஆக்டர் கொண்டாட போயிடுவாங்க, பார்த்துக்குங்க.